ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குயிக் அண்ட் ஈஸியான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற ப்ரானை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தக்காளி சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். ப்ரானை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரானோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரான் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினதும் ப்ரானுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா பொடியெல்லாம் ப்ரானில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரான் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ஒரு 10 நிமிஷத்துலையே ப்ரான் நல்லா குக் ஆகிடும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காமலே ப்ரானில் அதுவே தண்ணி வந்திருக்கு. இப்போ ப்ரான் நல்லா சுருளை வதங்கிருச்சு. அவ்வளோதான், prawnthokku தயாராகிடுச்சு. அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஈஸியான டேஸ்டியான இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே prawn biryani, prawn 65, butter prawn, prawn masala இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.